நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்ட நேசத்தினால் கேட்கிறோம், யா அல்லாஹ், இந்த பொள்ளாச்சியினுடைய முஃமினான பெண் பிள்ளைகளுக்கு நீ நேர்வழியாக தருவாயா அப்படின்னு. ஏன்னா பொள்ளாச்சின்னு சொல்லும் போதே உலகமே இன்னும் பயந்துதான் கிடக்குது. இன்னும் அந்த பொள்ளாச்சி பயங்கரங்கள் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து நீங்களாம் வெளிவந்துட்டீங்களான்னு தெரியல, நாங்களாம் இன்னும் வெளியே வரல. இதுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து எப்படி இவ்வளவு மோசமான ஆடியோஸ் வர முடியும், எப்படி இத்தனை பிள்ளைகள் இவ்வளவு கண்ணியமற்று நடத்தப்படக்கூடிய கேவலமான இந்த உலகமே பார்த்து இப்படி ஒரு ஊரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு. ஆனா இந்த ஊர் மட்டும் அப்படி கிடையாது, ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கு, ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கு. அது பிறகு இதை பற்றி நாங்கள் வலிமையாக பேசுவோம். பொள்ளாச்சியினுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுயேட்சை வேட்பாளராக வந்தாவது தொடர்ந்து மக்களை சந்திக்கணும், இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை பயங்கரங்களை பத்தி பேசணும் அப்படிங்கிற விஷயத்த முன்னெடுத்தோம். ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த பொள்ளாச்சி பயங்கரங்களோட பின்னணியில இருந்த விஷயம், கொஞ்சம் கஷ்டப்படுற பிள்ளைகளா பார்த்து நல்லா படிப்பான், நல்லா திறமையா இருப்பான், நல்லா அழகா இருப்பான், கொஞ்சம் இந்த போன்ல எல்லாம் நல்லா வேலை செய்வான், ஆனா கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலியா தான் இருக்கும். அந்த மாதிரி பிள்ளைகளா பார்த்து தேர்ந்தெடுத்தாங்க. எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? அந்த அயோக்கியர்களுடைய கும்பல் அப்படி பிள்ளைகளா பார்த்து தேர்ந்தெடுத்தாங்க. எப்படி செலக்ட் பண்ணாங்க? இந்த பிள்ளைகள் அவங்களோட ஃபேஸ்புக் கமெண்ட்டுகளுக்கு, அவங்களோட ஃபேஸ்புக் பதிவுகளுக்கு போட்ட லைக் கமெண்ட், அடாடாடாடாடாடா, எவ்வளவு அருமையான ஆண்களாக இருக்காங்க, எவ்வளவு சமூக பணிகள் செய்யறாங்க, எவ்வளவு உத்தமர்களாக இருக்காங்க. இவங்களுக்கு போட்ட லைக், அந்த லைக்கை வச்சு அந்த ஐடியை கண்டுபிடிச்சு அந்த ஐடியில இருந்து இவளுகளை ட்ரேஸ் பண்ணி அப்படி லவ் பண்றேன்னு பின்னாடி போய் ஏமாத்தி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அயோக்கியத்தனத்தினுடைய உச்சகட்டம் இங்க நடந்த வக்கிரங்கள். ஆயிரக்கணக்கான ஆடியோஸ் ரிலீஸ் ஆச்சு, வீடியோஸும் உண்டு, ஆயிரக்கணக்கான ஆடியோஸ் ரிலீஸ் ஆச்சு. அதுல ஒருத்தி கத்தி கதறினா, நான் பெல்ட்ல அடிக்காதீங்க அண்ணன்னு சொல்றா அடிக்கிறவன், அண்ணன் பெல்ட்ல அடிக்காதீங்கன்னு நானே பேண்ட்டை கழட்டிடுறேன்னு ஒருத்தி கதறினாலே அந்த கதறலுக்கு பின்னாடி ஒவ்வொரு பெண் பிள்ளையுடைய ரத்தமும் கொதிச்சிருக்கணும். இவனுங்களை சும்மா விடக்கூடாது. நான் என் பெண் பிள்ளைகளுக்கு கேட்டேன், நீங்க எதுக்கு லைக் போட்டீங்க? நீங்க ஃபேஸ்புக் பாக்குறீங்க, எதுக்கு லைக் போட்டீங்க? அவன் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவன். தெரிஞ்சவனா இருந்தா என்ன, அவன் நல்லவன் உனக்கு தெரியுமா? உனக்கு தெரிஞ்சவன் தான், அவன் நல்லவன் உனக்கு தெரியுமா?
சிவப்பா இருப்பான், பிரெஞ்சு தாடி வச்சிருப்பான், ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பான், நுனிநாக்கு ஆங்கிலம் பேசுவான், பல மொழிகள் தெரியும்னு சொல்லுவான், சமூக பணி செய்யறேன்னு சொல்லுவான், தான தர்மங்கள் செய்யறேன்னு சொல்லுவான். வெளியே பார்க்கும்போது பந்தாவா பத்து பேர் மதிக்கிற மாதிரி தெரியுமா. நம்பாதீர்கள், உங்க தாய் தகப்பனை தவிர எவனையும் நம்பாதீங்க. இந்த உலகத்துல நான் பாக்குறேன், இதெல்லாம் வச்சு இவன் நல்லவன் நம்புறேன்னு பேஸ்புக்ல நீங்க போட்ட ஒரு லைக். நான் பொள்ளாச்சிக்கு வந்தப்ப ஒரு தாய் வந்து கூப்பிட்டு கதறி அழுது சொன்ன செய்தி இன்னும் எனக்கு காதுல ஞாபகம் இருக்கு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க டாய்லெட் கிளீன் பண்ற வேலை தான் செய்யறோம். என் மகன் டென்த்ல நானூத்தி எண்பது மார்க், ஐநூறுக்கு நானூத்தி எண்பது மார்க் வாங்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இன்னைக்கும் கஷ்டம் தான். டென்த்து பாஸ் பண்ணா போதும் அப்படின்னு எவ்வளவு குடும்பங்கள் இருக்கு. நானூத்தி எண்பது மார்க் அந்த பிள்ளை வாங்கினா அந்த பிள்ளை அவனுக்கோ லைக் போடும். அந்த பிள்ளைய செலக்ட் பண்ணி தூக்கி அந்த பிள்ளை இந்த டீம்ல மாட்டி நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், எங்க அம்மா உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்கன்னு இந்த பிள்ளைய லவ் பண்றேன்னு சொல்லி கூட்டிட்டு போறான். அங்க ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அங்க வச்சு இந்த பிள்ளைகளை சீரழிச்சு இருபது பேர் சேர்ந்து அதெல்லாம் வீடியோவா எடுத்து இந்த வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணிடுவேன்னு மிரட்டி, அம்மா காலையில ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வர்றதுக்குள்ள கையில பிளேடால கிழிச்சு ஒரு பாய்க்குள்ள தன்னை அப்படியே சுருட்டிக்கிட்டு அப்படியே செத்து போயிட்டான். காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது இங்க இருக்க ஒரு காலேஜ் செப்டிக் டேங்கை கிளீன் பண்ணும்போது அவ்வளவு வண்டி வண்டியா காண்டம் எடுத்தாங்களாம். என்ன கேவலங்கள், என்ன நடக்குது நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறது தெரியாம எவனையும் நம்பாதீர்கள் அப்படிங்கறத அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தெளிவா சொல்லித்தரோம். எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை சொல்றா, இன்ஸ்டாகிராம்ல என் கூட நாலு மாசமா ஒருத்தவன் பேசிக்கிட்டு இருந்தான், நாலு நாளா பேச மாட்டேங்கிறான், எனக்கு செத்துடலாம் போல இருக்குடின்னு ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். என்கிட்ட வந்து கேட்டா செத்துரு சொல்லுன்னு சொல்ற. நீ என்ன பூமிக்கு பாரம், கூலி வேலை செய்கிற உன் தாய் தகப்பனை பத்தி கவலை இல்லை, உனக்கு ஒரு ஜாமானம் வாங்கி கொடுக்கறதுக்காக இவ்வளவு பாடுபடுகிற தன் உணவை கூட தியாகம் செய்கிற தகப்பனை பற்றி உனக்கு கவலை இல்லை, எவனே தெரியாத ஒரு இப்லீஸுக்காக செத்துடலாம் போல இருக்குன்னா செத்துரு. பெண் பிள்ளைகளுக்கு பேணுதலை சொல்லி கொடுத்து வளங்க. அதுக்கு முஸ்லீமா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மானமுள்ள பெண்மணியாக இருந்தா போதும், தன்னோட வீட்டு பொம்பளை பிள்ளைக்கு பேணுதலை சொல்லி கொடுத்து வளர்ப்பா. அப்படி பேணுதலை சொல்லி கொடுத்து வளர்க்கிற வீட்டில இருந்து அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது ஒரு பிள்ளை லவ் லெட்டர் எழுத மாட்டா, ஏழாம் கிளாஸ் படிக்கும் போது ஆட்டோ டிரைவரோட ஓடி போயிட மாட்டா, பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது ஏசி மெக்கானிக்கு லவ் லெட்டர் எழுதி அவன் கூட போயிடலாமான்னு பிளான் பண்ண மாட்டா. இதெல்லாம் நடக்கிறது. அப்படி நடந்த விஷயங்கள் தான் பொள்ளாச்சி பயங்கரங்கள். ஏமாத்தி தூக்குனாங்க. இவங்க போட்ட சோசியல் மீடியாவுடைய ஒவ்வொரு லைஃபும் ஒரு கொலையா மாறிச்சு. எத்தனை பிள்ளைகள் இப்படி செத்து போயிருக்காங்க தெரியுமா? அந்த விஷயங்கள்லாம் வெளியே வரவே இல்லை. அந்த தாய் சொன்னாமா, நீங்க ஒவ்வொரு ஊருக்கா போய் பேசுங்கம்மா, ஆனா இந்த பிள்ளையோட பேரை சொல்லாதீங்க, எல்லா இடத்துலையும் போய் பேசுங்க. இனி ஒரு பிள்ளை இப்படி சாகக்கூடாது, இனி ஒரு பிள்ளை இப்படி ஏமாறக்கூடாது, எவனையும் நம்பாதன்னு சொல்லி கொடுங்கம்மா. அந்த தாயினுடைய குரலாக இங்க நான் செய்தியை பதிவு செய்யறேன்.
இந்த பிள்ளைகளுடைய கவனம் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா, ஹார்மோன்களுடைய தூண்டுதலை எதிர்கொள்ள தெரியாம, வழிகாட்டுதல் இல்லாம, இந்த சமூகத்தை பற்றிய புரிதலும் என்ன நடக்குதுங்கிறது தெரியாம இந்த பொள்ளாச்சி கோர்ட்டுக்கு எல்லாம் வந்தாங்களே, பாத்தீங்களா? அந்த வீடியோ எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல. கோர்ட்டுக்கு இடையில ஆஜராகிறதுக்கு அந்த குற்றவாளிகள் பத்து பேரும் வர்றாங்க. எவ்வளவு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு டிசைனா எவ்வளவு அழகா ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிட்டு புதுப்பட ஹீரோ மாதிரி ஒரு ஒருத்தனும் வர்றான். ஒவ்வொருத்தரும் நெத்தியில ஒரு கலர் வச்சிருக்கான், கழுத்துல ஒண்ணு போட்டிருக்கான். எதை அடையாளப்படுத்த விரும்புகிறீர்கள்? இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது தீர்ப்பு வந்திருக்கா? இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது தீர்ப்பு? இவர்களுக்கு எதற்கு ஆயுள் தண்டனை? இவர்களுக்கு உயிரோடு இருக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? இவங்களுக்கு ஜெயில வச்சு மூணு வேளை சாப்பாடு போட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து புது மாப்பிள்ளை மாதிரி இவங்களை பாத்துக்கிறதுக்கு எதற்கு சட்டத்துறை? இப்படி இருக்க காலகட்டத்துல பொம்பளை பிள்ளைகளை அறிவு சார்ந்து வளர்க்கணுமா, அழகு சார்ந்து வளர்க்கணுமா? இது பெற்றோர்களுக்கு எங்களுடைய கேள்விகள், அம்மாமார்களுக்கு எங்களுடைய கேள்வி. நீங்க தான் பதில் சொல்லணும். இப்ப இந்த மாதிரி இருக்க நாட்டுல பிள்ளைகளை அறிவு சார்ந்து வளர்க்கணுமா, அழகு சார்ந்து வளர்க்கணுமா? சொல்லுங்க. என்னமா? அறிவு சார்ந்து வளர்க்கணும். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு இறைவன் திருக்குர்ஆன்ல ஒவ்வொரு பெண் பிள்ளைக்கும் கட்டளை இட்டு கொடுத்துருக்கான். ஒரு ஆண் தெருவுல நடந்து போனா இவன் முஸ்லீம் ஆனா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு பெண் நடந்து போனா முஸ்லீம் பெண் நடந்து போறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். எப்படி? எப்படி? பர்தா போட்டிருப்பாங்க, ஹிஜாப் போட்டிருப்பாங்க, தன்னோட தலையை மறைத்து கொண்டிருப்பார்கள், தன்னோட உடலை ஒரு லூசான துணியால மறைச்சு கொண்டிருப்பாங்க. ஏன் ஏன் லூசான ஒரு துணியில மறைக்கிறாங்கன்னு சொல்லுங்களேன். முதல்ல வெள்ளை சேலை துப்பட்டிங்கிற பேர்ல போட்டிருந்தாங்க ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி. இப்ப சமீப காலத்துல ஒரு நாட்டுல இருந்து இந்த பர்தாங்கிற கல்ச்சரை இது நல்லா இருக்கே, இதை எடுத்துக்கிறோமே அப்படின்னு பார்த்து நம்ம எடுத்து இதை போடுறோம். எதுக்காக லூஸாக ஒரு துணியை மேல போடுறது சொல்லுங்களேன்? ம் உடல் உடல் உருவம் வெளியே தெரியக்கூடாது, உறுப்போட வடிவம் வெளியே தெரியக்கூடாது, அதனால போட்டிருக்கோம். தெரிஞ்சா தெரிஞ்சா என்ன? பல பேர் பார்ப்பான், ஈர்ப்பை நம்மளே உருவாக்கக்கூடும், சமூகத்துல பல குழப்பம் வரும். என்னுடைய உடல் என்பது மற்ற எல்லா ஆண்களுக்கும் காட்சி பொருள் கிடையாது, நான் ஷோகேஸ் பொம்மை கிடையாது, அதனால நான் மறைச்சு கொள்றேன். பேணுதலாக முன்கூட்டியே பிரிவென்டிவ் மெத்தட்ஸ், சேஃப்டி மெஷர்ஸ் தான் இஸ்லாம். முன்கூட்டியே நான் பாதுகாத்துக்கிறேங்கிறதுக்காக தான் இந்த ட்ரெஸ். That means நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது நான் எந்த அந்நிய ஆணோட கண்ணுக்கும் அழகா தெரிய வேண்டாம். எப்படி? எந்த அந்நிய ஆணோட கண்ணுக்கும் வெளியே ஆம்பளைகளுக்கு நான் அழகா தெரிய வேண்டாங்கிறதுக்காக போடப்படுற பர்தால ஜிமிக்கி, ஜமிக்கி, கண்ணாடி வளையல், ஸ்டோனு எல்லாத்தையும் ஒட்டித்தான் இன்னைக்கு பர்தா விற்கிறாங்களே, இதுக்கு பேர் என்ன?
எதற்கு பர்தாக்கள்ல இந்த அலங்காரம்? எதுக்கு இந்த ஹிஜாப்ல அலங்காரம்? பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கறதுல தான் எல்லாமே இருக்கு. இந்த ஃப்ரில் வச்சு டிசைன் வச்சு அடுக்கடுக்கா ஃப்ரில் வச்சிருப்பா. கேட்டா ஒரு பெரிய இஸ்லாமிய தளத்துல வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. இந்த ஃப்ரில்கள்லையும் இந்த அழகுலையும் ஃப்ரில் ஃப்ரில்லா ஹிஜாப் போடுறோன்ற பேர்ல ஒரு ஷாலை சுத்தி மடிக்கிற அப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்து பன்னெண்டு பதினாலுன்னு பதினாலு ஃப்ரில் வச்சு ஏத்திட்டா. இதுக்கு கீழே துணியே கிடையாது ஹிஜாப்ல. இந்த பக்கம் ஏத்துறா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த பக்கம் ஒரு பத்து ஃப்ரில்லு வச்சுட்டு அல்ல தலையில ஏற்றி ஒரு முக்கோணமா ஒரு கூம்பு வச்சுட்டு இங்க ஒரு ஊசி இங்க ஒரு ஊசி ஏழு எட்டு ஊசிகளை போட்டு சுத்திட்டு எதை மறைக்கணுமோ முன்னாடி அதை மறைக்காம தலையை மட்டும் சுத்திக்கிட்டு போறா. இங்கிட்டு ஒரு வால் தொங்குது, இங்கிட்டு ஒரு வால் தொங்குது, ரெண்டு வால் முன்னாடி தொங்குது. குரங்குக்கு கூட இறைவன் பின்னாடி தான் வால் வச்சிருக்கு. ஆனா இன்னைக்கு ஹிஜாப் போடுற பிள்ளைகள், இந்த ஜெனரேஷன் பிள்ளைகள் இந்த மாதிரி ஷாலை போட்டு ஃப்ரில் ஃப்ரில்லா போட்டு சுருக்கி இப்படி அடுக்கடுக்கா வரணுமா? உங்களுக்கு அடுக்கடுக்காக நரகத்தை வச்சிருக்கேன்னு சொல்றான் அல்லாஹ். அலங்காரத்தை வெளியில் காட்டக்கூடிய இந்த விஷயம் அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. எனவே இந்த ஹிஜாப் பர்தாங்கிறத பேணுதலாக மாற்றிக்கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் இங்க இருக்க எல்லாரும் இன்னைக்கு மாத்தலாம். ஏற்கனவே மாத்தி தான் இருக்கோம்னா சந்தோஷம். இன்னைக்கு இனிமேல் மாத்தலாம். இனி போய் கடையில வாங்கக்கூடிய எந்த பர்தாவையும் டிசைனர் பர்தாவா வாங்காதீங்க. ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தாலும் கறி துணிக்கு போட்டுருங்க. அங்க பாருங்க, அவங்களோட ஹேர் கேப்ல ஒரு பட்டி, ஸ்டோன் பட்டி. இப்ப இவங்களெல்லாம் மாடெல்லாம் கூப்பிட போறாங்க. ஒரு ஹேர் கேப் போட்டிருக்காங்க. அந்த ஹேர் கேப்ல இங்க ஃபுல்லா ஸ்டோன், ஃபுல்லா நீட்டமா ஸ்டோன். என்னடா ஜிகு ஜிகுன்னு வர்றாங்களே, ஏதோ கல்யாணத்துல இருந்து புள்ள வருதான்னு பார்த்தா ஃபுல்லா ஒரு பட்டி ஹேர் கேப்ல. எப்படி முடி கூட அலங்காரம் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற இந்த ஹேர் கேப்ல ஒரு ஸ்டோன் ரெண்டு லேயர் வைக்கிறாங்கன்னா விறுவிறுன்னு வர்றாங்க. இப்ப நான் என்ன பேசுறேன்னு அவங்களுக்கு தெரியல. வேகமா சீஃப் கெஸ்ட் மாதிரி வந்தாங்க. சொன்னோடனே குடும்பம்னு போயிட்டாங்க. ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்ட்டு. என்ன செய்யறது? இதெல்லாம் இஸ்லாம்னு ஏதோ சொல்லிட்டாங்க, விவரம் அப்படி இருக்கு. இனி சேஞ்ச் பண்ண வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் இருக்கு. இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. உங்க ஊரை மாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. பொள்ளாச்சி பயங்கரங்களுக்கு எதிராக யார் சீர்திருத்த பணியை செய்யறது? முஸ்லீம் பெண்மணிகள் தான் சேர்ந்து செய்ய முடியும். அவங்களுக்கு தான் பேணுதல் சொல்லித் தரப்பட்டிருக்கு, நேர்வழி தரப்பட்டிருக்கு, சொர்க்கம் நரகம் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. உயிரினும் மேலாக நேசிக்கிறதுக்கு உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு பெரிய தலைவர், ஒரு ஒப்பற்ற பொக்கிஷம், யாருக்கும் கிடைக்காத பொக்கிஷம் நமக்கு தான். அவங்க பரிந்துரை செஞ்சா சொர்க்கம், சொர்க்கத்தினுடைய உயர் தளங்கள். நம்ம தான் பொள்ளாச்சி சீர்திருத்தம் பண்ண முடியும். இந்த பொள்ளாச்சி பயங்கரங்களுக்கு எதிராக பிள்ளைகளை வழிநடத்த, வழிகேட்டிலிருந்து நல்ல பாதைக்கு கொண்டு வர்றதுக்கு இங்க இருக்க ஒவ்வொரு சீர்திருத்தவாதியும் தேவை.
இது ஒரு அழகான ஷேரிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் கைப்பிடிச்சு சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போய்க்கிறதுக்கான அழகான பகிர்வு, வேற ஒன்றும் கிடையாது. சுபஹானல்லாஹ், இறைவன் அந்த பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தரட்டும். இந்த ஃப்ரில் வச்சு இந்த ஷாலை போடுற மாதிரி சேலைக்கு மடிப்பு வரும்ல, அந்த சேலை மடிக்க தெரியல பிள்ளைகளுக்கு, அதனால சாரி டிராப்பிங் பண்றதுக்கு ஆள் வருது. சாரி டிராப்பிங்க்கு இன்னைக்கு ஆள் வருது. அந்த சாரி எங்க மடிக்கணும், கீழே மடிக்கணும், உள்ள வயிற்றுக்குள்ள சொருகணும். இதை சொருகிறதுக்கு மலேசியால இருந்து ஒருத்தன் வாரான். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அவன் ஊர் மலேசியா தான். மலேசியால இருந்து வரான். நடிகை நடிகைகள்லாம் அப்படியே பிளவுஸோட நிக்கிறாங்க. அவன் வர்றான், மடிக்கிறான், எங்கெங்க சொருகணுமோ அவனே சொருகிறான், எல்லா பின்னையும் அவன் தான் குத்துறான். என்ன பெத்த தாய் கூட இதெல்லாம் செஞ்சிருப்பாளான்னு தெரியலையே. இவனுங்க வந்து எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட், ஆம்பளையா பொம்பளையா அப்படிங்கிறது. பிறகு ஆம்பளை தான் அப்படிங்கிறது டவுட் கொஞ்ச நாள் கழிச்சு கிளியர் ஆச்சு. ஆம்பளையா அந்த வேலை செய்யறான், உனக்கு சேலையை மடிச்சு கட்ட தெரியல, உனக்கு சேலை கட்ட தெரியலன்னா நைட்டியோட போ கல்யாணத்துக்கு. சாரியை மடிச்சு கட்டுறதுக்கு சொந்த பந்தங்கள் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, தாய் இல்ல, யாருமே இல்ல. பிள்ளைகள்லாம் அனாதை பிள்ளைகளாக இருக்காங்க. அதனால சாரி டிராப்பிங் பண்றதுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்னு ஒரு இங்கிலீஷ் வர்றா, அவதான் சாரி டிராப் பண்றாளாம். அதை வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்றாங்கன்னா எவ்வளவு துணிச்சல் இருக்கும். வீட்டுல ஒரு ட்ரெஸ் மாத்துறதுனா கூட உள்ள ரூமுக்கு போய் ட்ரெஸ் மாத்துவோம். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக இந்த சாரி டிராப்பிங்கிறத அப்படியே நின்று பிள்ளைகளை இதை வெளியே காட்ட ஆரம்பிக்கிறாங்க எல்லாத்தையும். அதை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படின்னா இது என்ன கலாச்சாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு? அலங்காரத்தை வெளியே காட்டுறதுக்கு எல்லா விதமான வேலைகளும் கல்யாண வீட்டுல சிறப்பா நடக்குது. நான் பெற்றோர்களுக்கு சொல்றேன், உங்க வீட்டு பிள்ளைகளை திருமணங்களுக்கு கூட்டிட்டு போகாதீங்க. உங்க பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க வீட்டு பிள்ளைகளை கல்யாணங்களுக்கு கூட்டிட்டு போகாதீங்க. எல்லா வழிகேடும் அங்கதான் நடக்குது. உங்க ஊர்ல எல்லாம் எத்தனை சீர்தட்டு கல்யாணத்துக்கு? சீர்தட்டு வைப்பாங்கல்ல, பலகாரம், பழங்கள், செருப்பு, ஹேண்ட்பேக்கு எல்லாம் மாப்பிள்ளை பொண்ணுக்கு சீர் கொடுக்கறது, பொண்ணு மாப்பிள்ளைக்கு சீர் கொடுக்கறது, அதெல்லாம் தட்டுல பரப்பி வைப்பாங்கல்ல, வைக்கிறாங்களா இல்லையா? அது பேர் என்ன ஊர்ல? சில ஊர்கள்ல சீர்தட்டு, பொட்டி சீரு, பெட்டி சீரு, பூச்செப்பு, பல பேர்கள். உங்க ஊர்ல என்ன பேர் இருக்கு? என்னமா? சீர்தட்டு தான். சீர்தட்டு பரப்புறது. எத்தனை தட்டு? நிறைய வைக்கலாம். ஐம்பது, நூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு, எவ்வளவு வேணாலும் வைக்கலாம். என்ன ஏதாவது ஒரு ஹதீஸ்ல காட்டுங்களேன், நிக்காஹ் அப்படின்னா சீர்தட்டு வைக்கணும், இத்தனை தட்டு வைக்கணும், அப்பதான் கௌரவமா இருக்கும். அதனால கல்யாணத்தின் நடப்புகள்ல இஸ்லாமிய திருமணங்களுக்கு சீர்தட்டு கலாச்சாரத்தை நாங்கள் அறிமுகம் செய்கிறோம். ஏதாவது ஒரு சஹாபாவோட வாழ்க்கையில காட்டுங்க. கௌரவம். எத்தனை சீர்தட்டு வைக்கிறாங்களோ அவ்வளவு பெரிய ஆட்கள். அதை பரப்பி எல்லாம் அதை டிசைன் ஆக்கி இன்னைக்கு அந்த சீர்தட்டு வைக்கிறதுக்கு ஒரே மாதிரியா நூத்தி ஒரு தட்டு வாங்கணும், ஒரே டிசைன்ல இருநூத்தி ஒரு தட்டு வாங்கணும், ஒரே டிசைன்ல முன்னூத்தி ஒரு தட்டு வாங்கணும். அதுக்கு அந்த கொசுவலை நெட்டு துணியை மேல போட்டு ரேப் பண்ணணும். சீர் ரேப்பிங் பண்றேன் அப்படின்னு ஒருத்தி வர்றா, அவளும் நம்ம உள்ளதான்.
மற்ற சமுதாயத்தோட கல்யாணங்களுக்கு போய் இந்த மாதிரி டிசைன் டிசைனா தட்டு வச்சு டிசைன் டிசைனா கலர் கொசுவல துணியை போட்டு நான் ராப்பிங் பண்ணி தர்றேன்னு சொல்லக்கூடிய பிள்ளை நம்ம இஸ்லாமிய பிள்ளை தான் போய் இந்த சீர் ராப்பிங் பண்றதுங்கிறது இன்னைக்கு ஒரு புது பிசினஸா போயிடுச்சு. என்னங்க கௌரவம்? என்ன இதுல கௌரவம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? திருப்பூர் பக்கத்துல போன வாரம் என்ன நடந்துச்சு? முந்நூறு பவுன் நகை போட்டு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கார் கொடுத்து இன்னமும் வேணும்னு கொடுமைப்படுத்தி மாப்பிள்ளைக்கு பிசினஸ் வச்சு கொடுத்துக்கணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி அந்த பிள்ளை செத்து போயிட்டாங்க. உங்க முந்நூறு பவுன் நகை எங்க? உங்க எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா கார் எங்க? எங்க வச்சீங்களே ஆயிரத்தி ஒரு தட்டு சீரு, அந்த தட்டு எங்க? அந்த சீர் தட்டுக்கு ராப்பிங் பண்ணீங்களே, அந்த ராப்பிங் கொசுவல துணி எங்க? தட்டு, tumbler, spoon, mixie, grinder, hair dryer உட்பட அத்தனையும் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தீங்களே, அந்த சாமான் செட்டுலாம் எங்க? அதெல்லாம் இருக்கு. உள்ள உயிரோட இருக்கா? பின்ன யாருக்காக சீர்தட்டு வைக்கிறீங்க? நமக்கெல்லாம் நேர்வழி கிடைக்கணுங்கிறதுக்காக மரணிக்கிற வரைக்கும் ஒரு பொறிச்ச கோழையை கூட பார்த்ததில்லை, சாப்பிட்டதில்லை என்று நம்முடைய தலைவருக்கு நம்ம காட்டுகிற நன்றி விசுவாசமா சீர்கல்ச்சரு? நிக்கா அப்படின்னா இஸ்லாம் சொன்ன சட்டம் என்ன? கல்யாணம், ஒரு பொண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் கல்யாணம் என்ன சொன்னாங்க? என்ன சட்டம்? என்ன என்ன சட்டம்? பேர் என்ன? என்னம்மா சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. மகர். மகர்னா என்ன? தனக்கு என்ன வேணுங்கிறத கல்யாண பொண்ணு கேட்கணும், அதை மாப்பிள்ளை கொடுத்து கல்யாணம் பண்ணணும். வேற ஏதாவது இஸ்லாமிய சட்டம், திருமண சட்டம் இருக்காமா? நீங்க ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. வேற எந்த திருமண சட்டமும் கிடையாது. சீர் வைக்கணும், பிள்ளைக்கு வீடு கட்டி கொடுக்கணும், பொம்பளை பிள்ளைக்கு நகை போடணும், கௌரவத்துக்கு இதெல்லாம் செய்யணும், பத்து லட்சம் ரூபாய்க்கு மட்டன் பிரியாணி விருந்து போடணும், எதுவுமே இஸ்லாத்தில் கிடையாது, ஹராம். இன்னைக்கும் ஸ்கேன் சென்டருக்கு போனா வெளியில போர்டு இருக்கா இல்லையா? கருவில் இருப்பது ஆணா பெண்ணா என்று கேட்டாலோ அதை வெளியில் சொன்னாலோ தண்டனைக்குரிய குற்றம்னு இருக்கா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்துட்டோம், ஜூலை மாசத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு என்ன தேதி? பதினாலு வந்துட்டோம். இன்னைக்கே போர்டு இருக்கு. இவ்வளவு பெண்கள் இருக்காங்க, இவ்வளவு படிச்சிருக்காங்க, இவ்வளவு முற்போக்கா இருக்காங்க, இவ்வளவு நாகரிகமா இருக்காங்க, இவ்வளவு வளர்ந்துருக்காங்க. அந்த போர்டு எடுத்துட வேண்டியதானே? யாரும் அப்படி கொலை செய்யற மாதிரி தெரியலையே. ஏன் அந்த போர்டு இருக்கு? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உயிரோடு பொம்பளை பிள்ளைங்களை மக்கமா நகரத்துல புதைச்சாங்களாமே, ஏன் புதைச்சாங்க? ஏன் அந்த போர்டு இருக்கு? வெளியில சொன்னா கருவிலேயே பொம்பளை பிள்ளைனா கலைச்சிருவாங்கன்ற பயம் அரசாங்கத்துக்கு இருக்கு. ஏன்னா ரிப்போர்ட்ஸ் அப்படிதான் சொல்லுது. இன்னும் மக்கள் திருந்தல. ஆம்பளை பிள்ளையா இருந்தா கொல்ல மாட்டாங்க, பொம்பளை பிள்ளையா இருந்தா ஏன் கொன்னாங்க? கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தைகள் கருவில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, தமிழ்நாட்டில் எத்தனை பெண் குழந்தைகள் பிறந்தவுடன் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க, தூக்கம் வராது.
இன்னமும் போர்டு இருக்கு. ஏன் சொன்னா ஏன் கொல்றாங்க? பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சா ஏன் கொல்றாங்க? என்ன காரணம்? நீங்களே யோசிச்சு சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு நாலு காரணம் சொல்லுங்களேன். ம், கல்யாணத்துக்கு நகை போடணும், செலவு, சேர்த்து வைக்கணும், ஏற்கனவே இங்க கஷ்டமா இருக்கு, இல்ல பொம்பளை பிள்ளைய பெற்றா செலவு, அப்படிதானே? வேற என்ன காரணம்? எடுத்திருக்க ரிப்போர்ட் அதான் சொல்லுது. அதனாலதான் சொன்னாங்க, நீங்க பிள்ளைக்கு எதுவும் சேர்த்தெல்லாம் வைக்க தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை, வட்டிக்கு கடன் வாங்க தேவையில்லை, கௌரவம்ங்கிற பேர்ல சீரழிய தேவையில்லை. நீங்க என்ன வேணுமோ பிள்ளை கேட்கட்டும், மாப்பிள்ளை கொடுத்து கட்டுவார், அவ்வளவுதான் முடிஞ்சது.